அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிம்மதியாக இருப்பதற்கு ஒரு துறவியின் கதையை உங்களுக்கு கூற விரும்புகிறேன், கேளுங்கள். ஒரு ஊரில் அதிகமாக பேசும் ஒரு மனிதர் இருந்தார். அவருக்கு நிம்மதி இல்லை. நிம்மதியை தேடி ஆசிரமத்தில் உள்ள ஒரு துறவியை சந்திக்க சென்றார். துறவி அமைதியாக தியானம் செய்து கொண்டிருந்தார். அவர் நிற்பதை பார்த்த துறவி, மகனே, உனக்கு என்ன வேண்டும் என்றார். ஐயா, எனக்கு எல்லாம் இருக்கிறது, ஆனால் மனதில் நிம்மதி இல்லை. நிம்மதியாக இருப்பதற்கு எனக்கு ஒரு ஆலோசனை தாருங்கள் என்று அன்போடு வேண்டிக் கொண்டார். இதை கேட்ட துறவி அவனிடம், நீ என்னோடு ஒரு மாதங்கள் தங்க வேண்டும். யாரிடமும் பேசாமல் மௌனமாக இருக்க வேண்டும். உன்னால் முடியுமா என்றார். அவன் உற்சாகமாக என்னால் முடியும் என்றான். முதல் நாள் வேகமாக சென்றது போல் இருந்தது. இரண்டாவது நாள் அவனால் மற்றவர்களிடம் பேசாமல் இருக்க முடியவில்லை. பேசியே பழக்கப்பட்ட அவனால் மௌனமாக இருக்க முடியவில்லை. குருவிடம் சென்று புலம்பினான். என்னால் அமைதியாக யாருடனும் பேசாமல் இருக்க முடியவில்லை என்றான். குரு அவனிடம், வெற்றி பெறுவதற்கு முன் சில சவால்களை நாம் சந்தித்தே ஆக வேண்டும் என்று ஆலோசனை சொல்லி அனுப்பினார். மூன்றாவது நாள் வந்தது. இரண்டு நாட்கள் குழம்பிய நிலையில் இருந்த அவன் மூன்றாவது நாளில் அமைதியை மெதுமெதுவாக உணரத் தொடங்கினான். நான்காவது நாள் வந்தது. மனம் நிதானமாக இருப்பதை உணர்ந்தான். தேவையில்லாத சிந்தனைகள் குறையத் தொடங்கியதால் மனம் லகுவாகவும் சுமை குறைந்தது போலும் இருந்தது. ஐந்தாவது நாள் வந்தது. எதையும் நினைக்காமல் அமைதியாக உட்கார்ந்திருந்தான். நான்கு நாட்களில் இல்லாத ஒரு சந்தோஷம், அமைதி ஐந்தாவது நாளில் கிடைத்தது போல் உணர்ந்தான். தேவையில்லாத கவலை, பயம், மன அழுத்தம் நீங்கி மன நிம்மதியோடு இருப்பது போல் உணர்ந்தான். இவ்வளவு நாட்களாக கோபம், டென்ஷன், எரிச்சல், அன்பே இல்லாதவனாக இருந்த அவன் முதன் முதலாக மரங்களை பார்த்தான். பறவைகளின் சத்தத்தை கேட்டான். காலையில் வீசிய மெல்லிய காற்றை மெதுவாக சுவாசித்தான். ஒரு இனம் புரியாத சந்தோஷம், அமைதி அவனுக்குள் தோன்றியது. மிகுந்த சந்தோஷத்தோடு அந்த இடத்தை விட்டு எழுந்து குருவிடம் சென்றான். ஐயா, நான் மிகுந்த மன நிம்மதியோடு இருக்கிறேன் என்றான். இதை கேட்ட குரு சிரித்து கொண்டே, மன நிம்மதி என்பது வெளியில் இல்லை, நமக்குள்ளாகவே இருக்கிறது. தேவையில்லாத எண்ணங்களும் கவலைகளும் அதை உணர முடியாமல் தடை செய்கின்றன.
எப்போதும் நிம்மதியோடும் மகிழ்ச்சியோடும் இருப்பதற்கு தினமும் அமைதியாக உட்கார்ந்து தியானம் செய்ய வேண்டும் என்றார். ஒரு மனிதன் அதிகமாக பேசும் பொழுது எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும். அவைகள் மனதின் அமைதியை குலைத்துவிடும். நிம்மதி வேண்டுமென்றால் எண்ணங்களை குறைத்து மனதை அமைதியாக வைத்துக்கொள்ள பயிற்சி செய்ய வேண்டும் என்றார். குருவின் ஆலோசனைகளை கேட்டு மிகுந்த மன நிம்மதியோடும் உற்சாகத்தோடும் அந்த மனிதன் வீட்டிற்கு சென்றான். எப்போதும் பிஸியாக இருக்கும் நீங்கள் கொஞ்ச நேரம் மரங்களை பாருங்கள், பறவைகளின் சத்தத்தை கேளுங்கள், குழந்தைகள் விளையாடுவதை பாருங்கள். அதனால் மனதின் சக்தியை அதிகரிக்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் அதிகமாக பேசுகிறோம், வேகமாக பேசுகிறோம், படபடவென வார்த்தைகளை விட்டுவிடுகிறோம். சில வேளைகளில் மனம் நிதானத்தை இழந்து துன்பத்தில் சிக்கிவிடும். எனவே முடிந்தவரை குறைவாக பேசுங்கள், நிதானமாக பேசுங்கள். ஒருவர் பேசும் பொழுது குறுக்கீடு செய்யாமல் அவர் முடிக்கும் வரை அமைதியாக கேட்பதற்கு பழகிக் கொள்ளுங்கள். வீட்டிலும் வீட்டிலிருந்து வெளியே செல்லும் பொழுதும் நான் இப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கு நீங்களே பாடம் புகட்டுங்கள். ஒருவரிடம் பேசும் பொழுது அதை நடைமுறைப்படுத்தி பரிசோதனை செய்து பாருங்கள். நிம்மதியாக இருப்பதற்கு காலையில் குளித்த பின் கொஞ்ச நேரம் பேசாமல் மௌனமாக இருங்கள். அமைதியாக இருக்க மறந்ததே அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம். தினமும் சிறிது நேரம் மௌனமாக இருங்கள். நீங்கள் விரும்பிய மன அமைதியை பெறலாம். மீண்டும் சந்திப்போம். வணக்கம் அன்பர்களே.